ஆகஸ்ட் ஒன்பது நாகசாகி தினம். இரண்டாம் உலகப் போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அமெரிக்கா ஜப்பானின் நாகசாகி நகரின் மீது ஃபேட்மேன் என்ற அணுகுண்டை வீசியது. இந்த நிகழ்வில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இது அணு ஆயுதங்களால் ஏற்படும் பேரழிவுகளை நினைவூட்டுவதாகவும் உள்ளது. உலக பூர்வ குடிமக்கள் தினம். ஐக்கிய நாடுகள் சபை ஆகஸ்ட் ஒன்பதை உலக பூர்வ குடிமக்கள் தினமாக அறிவித்துள்ளது. பழங்குடி மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் பங்களிப்புகளை போற்றவும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி மகாத்மா காந்தி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்கினார். இதன் விளைவாக ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காந்தி உட்பட பல முக்கிய இந்திய தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். இது இந்திய விடுதலை போராட்டத்தின் முக்கியமான ஒரு மைல்கல்லாக கருதப்படுகிறது. சிங்கப்பூர் தேசிய தினம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சிங்கப்பூர் மலேசியாவிலிருந்து பிரிந்து சுதந்திர நாடாக உருவானது. இந்த நாளை சிங்கப்பூரில் ஆண்டுதோறும் தேசிய தினமாக கொண்டாடுகிறார்கள். பீசா கோபுரத்தின் கட்டுமானம். ஆயிரத்து நூற்று எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இத்தாலியின் புகழ்பெற்ற பீசா சாயும் கோபுரத்தின் கட்டுமானப் பணிகள் தொடங்கப்பட்டன. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இதன் கட்டுமானப் பணிகள் முடிவடைந்தன. ரிச்சர்ட் நிக்சன் பதவி விலகல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அமெரிக்காவின் முப்பத்தி ஏழாவது அதிபரான ரிச்சர்ட் நிக்சன் வாட்டர்கேட் ஊழல் காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்தார். அமெரிக்க வரலாற்றில் பதவி விலகிய முதல் அதிபர் இவரே.